கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணியால் நல்நிலை பதத்தில் நாடியிற் கொள்ளனம் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போடும் தீண்டரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. எல்லாரும் எப்படி இருக்கேள்? எனக்கு பெயின் இருக்கு. பகவான் அண்ணாமலையார் படி அளந்துன்னு இருக்கார். இன்றைக்கி வந்து வசந்த பவனில் ஆர்டர் பண்ணி லஞ்சு சாப்பிட்டேன். சாம்பார், ரசம், பாவக்காய் வத்த குழம்பு, எலுமிச்சங்காய் ஊறுகாய், மோர் மிளகா, சௌச்சௌ கூட்டு, உருளைக்கிழங்கு கறி, அப்புறம் சப்பாத்தியை ராத்திரிக்கு வச்சுருந்தேன். அதை அந்த இதில் போட்டிருந்தேன், ஏதோ ஒரு இதில் ஸ்டேட்டஸில் போட்டிருந்தேன், வாட்ஸ்அப் நினைக்கிறேன். சரி, அதை உங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு. அதில் என்னென்னாக்கா, நமக்கு வந்து அன்னத்தை நம்ம கொடுக்குறது அண்ணாமலையார். நம்ம எல்லோரும் திருவண்ணாமலை தான், நம்ம திருவண்ணாமலை வாசிகள் தான் நம்ம அருணாச்சலா கிளப். நம்ம வந்து நம்மளுக்கு வேறு போக்கடமும் தெரியாது, வேறு யாருமும் கதியும். மாதாச்ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரஹா, அன்னபூர்ணி சதாபூர்ணி சங்கர பிராணவல்லபே அப்படின்னு அந்த அன்னபூரணியாக இருக்கிற அருணாச்சலம் தான் வந்து நமக்கு படி அளக்கிறார். அதனால் நமக்கு வேறு எதுவும் இனிமேல் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறது கிடையாது. நமக்கு வேறு கதியும் போக்கு கதியும் கிடையாது. அதனால் வந்து அண்ணாமலையார் படி அளந்தால் தான் நம்ம எத்தனை நீ கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையார் என்ன படி அளக்கிறாரோ அதுதான் அன்றைக்கி நமக்கு கிடைக்கும். நான் இதை நிறையா தடவை வந்து உணர்ந்திருக்கேன். சாப்பாடு வந்து நமக்கு அந்த மெனு இங்கேன்னு இல்லை, பெங்களூரில் எல்லாமுமே நிறையா நடந்து போவேன், எதையாவது சொதப்பி ஆர்டர் பண்ணிவிடுவோம். ஓகே, ஏதாவது கதை கிதை கேட்டுட்டு வரும்பொழுது ஆற்றுக்கு வரத்துக்கு லேட்டாகிடும். பணம் இருந்தால் மாத்திரம் போகாது, அது தெய்வானுகிரகமும் கூடி வந்தால் தான் சாப்பாடு வந்து நமக்கு இதுவாக அமையும். ஸோ அதே மாதிரியே பெங்களூரில் ஒரு தடவை ஈஸ்டர்ன் சர்க்கிள் பக்கத்தில் பார்த்தேன் அப்படின்னாக்கா லேட் ஆகிடுது பஸ்ஸுக்கு. அந்த இடத்துல ஹோட்டல் கிடையாது ப்ராப்பராக. அந்த பஸ் ஸ்டாப்பில் நான் இறங்கணும். ஆனால் என்ன பண்ணிட்டேன், அன்றைக்கி வந்து கெர பசி வேறு இருந்தது. சரி பேக்கரியில் ஏதாவது சாப்பிட்டுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு அது அது ரொம்ப நாள் ஆகிடுது ஈஸ்டர்ன் சர்க்கிள் ஏரியா பக்கம் போய், அது ஜெயநகர் பக்கத்தில் இருக்குது. அதனால் ஸ்டாப்பிங் மாற்றி முன்னாடி கேரமல் கான்வெண்ட்டில் இறங்கிட்டேன். ஐயோ இங்கே இறங்கிட்டோமே, இதுலேருந்து ஈஸ்டர்ன் சர்க்கிள் வரையும் நடந்து போயிட்டு தான் இது மாரத்தள்ளிக்கு பஸ் பிடிச்சாகணும். என்னடா அது இப்படி பண்ணிட்டோமே, அங்கே போய் வேறு பேக்கரியில் சாப்பிட்ணுமே, ஏதாவது சாப்பிட்டுட்டு போகணுமே. ஏன்னா ஆற்றுக்கு போகிறதுக்கு ரொம்ப நாழி ஆகிடும். டிராஃபிக்கில் போகிறதுக்கு மாரத்தள்ளி ஈஸ்டர்ன் சர்க்கிள்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகிடும். பசி தாங்காது. இப்போ அந்த ப்ரெட்டு சாப்பிட்டு இப்போ வேறு நடக்கணுமே நினச்சின்னு போயிட்டே இருந்தேன். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து அங்கே உடுப்பி ஹோட்டல் புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தா போல இருக்குது. அது முன்னாடி கிடையாது அந்த ரூட்டில். அப்புறம் அங்கே போனாக்க சேவை இருந்தது. என்ன கொஞ்சம் தேங்காய் ஜாஸ்தி இருக்கும், பட் சேவை சேவையும் இட்லியும் மன திருப்தியாக சாப்பிட்டுட்டும் அப்புறம் நடந்து போய் அங்கே அந்த பேக்கரி பக்கத்தில் இருக்க ஈஸ்டர்ன் சர்க்கிள் பேக்கரியில் வாங்கலை, அதனால் ஈஸ்டர்ன் சர்க்கிள் பஸ் ஏறிட்டேன். அந்த மாதிரி எதுவுமே நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே வரல. நான் மூணு நிமிஷமாக இதையே பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாமே ஆனால் அண்ணாமலையார் தான் நமக்கு எந்த இடத்துலையுமே கிரிவல பாதையில் போடுற அந்த சாதம்லாம் இருக்குது பாருங்க, அதுதான் நம்ம அந்த ஸ்வரூபந்தான். அன்றைக்கி கூட இளமாறன் சுவாமிகள் இன்றைக்கி என்னமோ சாப்பாடை பற்றியே வருது. பட் அன்னத்தில் அன்னம் பகுமிரித்தான அன்னமா அன்னமா நாதோ பவதி தைத்திரிய உபனிஷத்தில் வருதில்ல, அகமன்னம் அகமன்னம் அகமன்னாதோ அப்படின்னு. அந்த முதல்ல வந்து ஆத்மா வந்து அன்னத்தில் தான் அன்னமய கோஷத்தில் இருக்குது. அந்த இளமாறன் கோவர்தனகிரி சுவாமிகள் வந்து அன்றைக்கி நான் போகும்போது கூட என்ன சொன்னார், வா சாப்பிட்டுட்டியா இல்லையா நீ அப்படின்னார். நான் போன உடனே இல்லை எனக்கு முதல்ல போய் சாப்பிட்டு வந்துடுவோம். அவர் குலோப் ஜாமுன் சாப்பிட்டுட்டு இருந்தார். முதல்ல போய் சாப்பிட்டு வந்துடுவோங்க, சப்பாத்திலாம் இருக்குது அப்படின்னார். அந்த பக்கத்தில் அவர் அவர் உட்காந்துருக்கார் இல்லையா கிரிவல பாதையில் வாயுலிங்கம் பக்கத்தில், அங்கே முன்னாடி சப்பாத்தி போடுறா. எனக்கு அந்த மாதிரி கடையிலலாம் கொஞ்சம் சாப்பிட்றது டவுட் இருக்கும். இது என்னென்னாக்கா படோடாபம் அப்படின்னு கிடையாது, அது கண்ட எண்ணெயில் சாப்பிட்டாக்கா வயத்தை எதாவது பண்ணுவேன். அங்கே போனேன், போனால் பார்த்தா கொஞ்சம் ரீசனபிளாக இருந்த மாதிரி தான் இருந்தது. முதல்ல ஒரு பிளேட் ஆர்டர் பண்ணேன் சப்பாத்தி சப்ஜின்னு சொல்லியிருந்தா. ஸோ அங்கே வந்து அவள் நார்த்து கப்புள் வச்சு வச்சுன்னு இருக்காளா என்னன்னு தெரில. அவள் தமிழ் பேசினா நல்ல சப்பாத்தி இது பண்ணால் நான் சொன்னேன் கருப்பானாலும் பரவாயில்ல கொஞ்சம் நல்லா சுட்டு கொடுங்க சப்பாத்தின்னு சொன்னேன் நான். ஏன்னா அது மாவு மாவாக இருக்கும் இல்லைன்னா, கருப்பானாலும் எனக்கு நல்லா சுட்டால் தான் பிடிக்கும். அது அவள் அதே மாதிரி கொஞ்சம் இது பண்ணி டிலே பண்ணி சுட்டு கொடுத்தா நல்லா மொறு மொறுன்னு இருந்தது, சப்ஜியும் நல்லா இருந்தது. அப்புறம் சாப்பிடும்போதே இன்னொரு பிளேட் ஆர்டர் பண்ணேன். அங்கேயே ஒரு வாட்டர் பாட்டில் ஆர்டர் பண்ணி திருப்தியாக வாட்டர் குடித்தேன். அது மாதிரி அந்த எங்கே போனாலும் நமக்கு அண்ணாமலையை தான் நினச்சிக்கணும். கிரி பிரதட்சண நியத்திக்கு சந்திரசேகரரோட உற்சவத்தை வந்து பார்த்துட்டு இருந்தேன். அந்த இந்த தடவை நவம்பர் மாதம் வரும் சந்திரசேகர உற்சவத்துக்கெலாம் நான் இருப்பேனான்னு தெரியல. நல்ல வேளை, அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சொல்லுவார், சாரதா தேவியாரும் சொல்லுவார், இதெல்லாம் இளமையில் டைம் கிடைக்கும் போதே கோவிலுக்கெல்லாம் போயிடணும். என்ன அடுத்த நாளைக்கெல்லாம் எப்படின்னு தெரியாது, இன்றைக்கி டைமுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டேன். இப்போ அவள் நிறைய தரிசனம் பண்ணியிருக்கு. அது அந்த வீடியோலாம் பார்த்துட்டு இருந்தேன். சில பேர்லாம் நினச்சிப்பா இதெல்லாம் என்ன, இதெல்லாம் எமோஷ்னல் ஆகி உட்காந்துட்டு பேசின்னு இருக்கிறது, இதில் என்ன இருக்குது, ஃபாரின் தானே என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு. நமக்கு நம்ம எல்லாம் கடந்து வந்துட்டோம் சார். அதெல்லாம் நமக்கு வந்து போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அருணாச்சலம் அப்படின்னு வந்துட்டோம். அதுக்கு அதுக்கு மேலே அந்த அருள்நிலைக்கு மேலே திருப்பி லோகத்தில் ஒன்றும் பெருசாக எதுவும் ஒன்றும் இனிமே வந்து புதுசாக கண்டுபிடிச்சி இதெல்லாம் அனித்தியம்னு தெரிஞ்சு போயிடுது. அது எப்படின்னா நமக்கு வை வைராக்கியத்தினால எனக்கெல்லாம் தெரியல, அடிப்பட்டு பட்டு வாங்கி வாங்கி அருணாச்சலம் தான் சாஸ்வதங்கிறது தெரிஞ்சு போயிடுது. அதனால் இதிலெல்லாம் அவ்வளோ ஒரு இது இல்லை. இன்றைக்கி டாபிக் பாருங்க, இன்றைக்கி இந்த சாப்பாட்டு டாப்பிக்கு நினச்சிட்டேன். இனிமேல் இந்த சாயரட்சையில் நடந்து போனேன். இங்கே ஏழரை மணிக்கு தான் சன்செட்டே ஆறுது. அதனால் அந்த சன்செட்டை பார்த்துட்டு காயத்ரி சொன்னேன், இங்கே சிவன் கோவில் எங்கேயோ தள்ளி இருக்குது அப்படின்னா அது மெட்ரோவில் போய் போனோம். இப்போ என்னன்னாக்கா சாயரட்சையில் தான் கொஞ்சம் நடந்து போயிட்டு வந்தேன். ரொம்ப வெயிலாக இருந்து காலம்புற துணியெல்லாம் துவைச்சிட்டு அங்கே போய் நின்றுட்டு அந்த சாயரட்சையில் அந்த சர்மா சாஸ்திரிகள் சந்தியாவந்தனம் பண்ணணும்னு சொல்லுவார் இல்லையா, அதெல்லாம் ஞாபகம் வந்தது. அதை பார்த்துட்டு ரெண்டு காயத்ரி சொன்னேன், காயத்ரி மந்திரம் சொன்னேன், ஹரஹர மகாதேவா அது சொல்லுவேன். அப்படியே ஒரு வாக்கிங் வந்தேன். இனிமேல் அதே கிரி பிரதட்சணம் மலையாக நினச்சிக்க வேண்டியதான். நினச்சிட்டு இப்போது அக்டோபர்லேருந்து கொஞ்சம் வெயில் குறைஞ்சிரும் அப்படிங்கிறா. மலையே நினச்சின்னு நம்ம வாட்டுக்கு நடந்து போக வேண்டியதான் சார், என்ன பண்ணுறது? இருக்கிற இடத்துலையே கிரி பிரதட்சணம் பண்ணுறதா நினச்சிக்க வேண்டியதான். அண்ணாமலையாரே நினச்சிட்டு அவனே கதின்னு வாழணும். அதுதான் இது. அதோட பூர்த்தி பண்ணிக்கிறேன். ரமண குரு பதம் பாடுங்கடி, ரமண குரு பதம் பாடுங்கடி, அம்மையடி நம கப்பனடி, ரமண குரு பதம் பாடுங்கடி. கேளாதலிக்கு முன் கேடல் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தடி கணையா நல்ல பதத்தில் நாடிட்கொள்ள நம்ம அருணாச்சலா, நோக்கிய கருத்துமே தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனர இன்புற காத்தன் என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.